கற்றது திருப்புகழ் எனும் அற்புதமான பகுதியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்புகழை சிந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. காரணம், எப்போதுமே வாழ்க்கையில ஒரு உயர்வான வேலையை செய்யும் போதெல்லாம் மனசுக்குள்ள நம்ம அறியாம ஒரு சந்தோஷம் வரும். அந்த வேலையிலிருந்து நமக்கு திருப்பி பணமாகவோ பொருளாகவோ கிடைக்கணும்னு அவசியம் கூடி கிடையாது. ஆனா அந்த செயலே நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதற்கு பேர் தான் கர்ம யோகம்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். எப்பொழுது ஒரு வேலையில் நமது மனம் இழக்கிறதோ, மனம் மறைகிறதோ, அந்த வேலைதான் நமக்கானது அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்படி ஒரு உயர்ந்த ஒரு நேரம் தான் திருப்புகழை பாடுவது, திருப்புகழை பற்றி பேசுவது, திருப்புகழை பற்றி கேட்பது. என்கிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம் ஒண்ணு வச்சாங்க. ஐயா, சின்ன திருப்புகழா இருந்தா எப்படி இந்த போகும்போது நம்ம ஸ்நாக்ஸ்ன்னு ஒண்ணு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, போகும்போது சும்மா சாப்பிட்டு போற மாதிரி எப்பவுமே எளிமையா தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு திருப்புகழ் சொன்னா நல்லா இருக்குமேன்னு யோசிச்ச போது ஸ்நாக்ஸ்ன்னு சொன்னோமே, சாப்பிட்றத வச்சு அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழை சொல்லி இருக்கிறார். என்னன்னா, சமீப காலமாக நீங்க கொஞ்சம் வெளியே போனீங்கன்னு வைங்களேன், 10 கடையில குறைஞ்சது ஒரு 7-8 கடை சாப்பிட்ற கடையா தான் இருக்கும். விதவிதமான சாப்பாடு, ஒரு பஞ்சமே கிடையாது. தேடி தேடி சாப்பிடக்கூடிய கூட்டம் இன்னைக்கு பெருகி விட்டது. எங்க பார்த்தாலும் இன்னைக்கு இரவு பகல்ங்கிற எந்த வேறுபாடும் கிடையாது. தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடிய இனமாக நம் இனம் மாறிவிட்டது. இதை நம்ம ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்கிடைனாலும் சரி, ஆம், அதுதான் உண்மை. இன்னைக்கு பெரிய ஸ்டேட்டஸ் வந்துருச்சு, ஃபுட்டீஸ். நான் திங்கிறவன் அப்படின்னு சொல்றதுல ஒரு சந்தோஷம். தேடி தேடி சாப்பிட்றதுக்காக வாழக்கூடிய வாழ்க்கைன்னு வந்துட்டோம். ஏன் இந்த நிலைமைன்னு யோசிச்ச போதுதான் என்னுடைய ஆசான் ஒரு அற்புதமான பதிலை சொன்னார். நமக்கு முன்னாடிய தலைமுறை, ஒரு 3-4 தலைமுறைக்கு முன்னாடி சோற்றுக்காகவே ஒரு பல தலைமுறைகள் ஏங்கு கிடந்த தலைமுறையிலிருந்து தான் நாம் இன்று வந்திருக்கிறோம். அதனுடைய பாதிப்பு இன்னைக்கு நமக்குள்ள இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கமான்னு கேட்டா கிடையாது. ஒரு உணவு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு பகட்டு, ஒரு வேலைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா நம்மளுடைய அந்தஸ்தை காட்டக்கூடிய ஒரு பொருள் அளவுக்கு இன்னைக்கு உணவு வந்துருச்சு. இன்னைக்கு உணவுக்காக ஏங்கக்கூடிய மக்கள் ரொம்ப கணிசமாக இல்லாமல் ஆகிவிட்டார். ஆனா இந்த நேரத்திலையும் பாருங்க, நம்மளுடைய பெரிய மனிதர்களாகட்டும், பணக்காரனாகட்டும், ஏழையாகட்டும், அத்தனை பேருக்குமே சாப்பாடுன்னு சொன்னா அந்த அப்படி இதாயிரும். காரணம் என்னன்னா, இந்த உடம்போடையே சதா சர்வகாலம் உணவுக்காகவும் உடல் தேவைக்காகவும் ஓடி அலையறக்கூடிய வாழ்க்கை முறையை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். அருணகிரிநாதர் எச்சரிக்கிறார், இந்த மாதிரி வாழ்க்கையை வாழாதீர்கள், வாழ்க்கையில் சுவை குன்று விடுங்கிறார். நாவினுடைய சுவைக்கு அடிமையானவனுக்கு ஒருபோதும் வாழ்க்கையினுடைய உண்மையான சுவை தெரியாதுங்கிறார். எது உண்மையான சுவை? இந்த உலகம் முழுக்க எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் எல்லாத்தையும் காட்டிலும் இந்த உலகம் யாருக்காக சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு கேள்வி கேட்டா நம்மளுடைய சங்க இலக்கியம், நம்மளுடைய தமிழ் நமக்காக ஒரு பதிலை சொல்கிறது. உயர்ந்தோர் மாட்டே உலகம்ங்கிறது உயர்ந்த மக்களுக்காக மட்டும்தான் இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு சொல்றான். அப்ப உயர்ந்த மக்கள் என்ன? பணத்தினால் அல்ல, கௌரவத்தினால் அல்ல, வேலையினால் அல்ல, உள்ளத்தினுடைய நிலையினால் உயர்ந்தவனுக்காகத்தான் இந்த உலகமானது. அந்த உள்ளம் உயரணும்னா என்ன பண்ணணும்? ஞான பாதையில் செல்ல வேண்டும். ஞான பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி இருக்கும்னு சொன்னால் நமக்கான வழி முருக பக்தியில சிறந்த வழி அருணகிரிநாதர் காட்டிய வழி, ஞான கந்தனை அடையக்கூடிய ஒரு வழி திருப்புகழ் காட்டும் வழி. அப்பேற்பட்ட அற்புதமான அருணகிரிநாதர் இந்த அற்புதமான திருப்புகழ்ல சொல்றார், அற்றைக்கு இறை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ வெற்றி கதிர்வேலா வெற்பை துளை சீலா கற்றுற்று உணர்போதா கச்சி பெருமாளேன்னு சொல்றார். கற்று உற்று உணர்போதா கச்சி பெருமாளேங்கிறார். என்னன்றார்? கத்துக்கணுங்கிறார், அப்புறம் உணரணும்னு சொல்றார். அப்படி உணர்ந்தா அப்படின்னா உள்ளுக்குள்ள போதமாக, போதம்னா என்னன்னா வேறுபாடு இல்லாமல் உள்ளே எழும்பக்கூடிய ஞான நிலைக்கு பேரு போதம்னு அர்த்தம். இந்த நிலையிலே என்னிடத்தில் வரக்கூடியவனே காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளேன்னு சொல்றார். முதல்ல கத்துக்கணுங்கிறார், உணரணுங்கிறார். உணர்ந்தா முருகன் நம்ம கிட்ட வருவான்னு சொல்றார். எதை கத்துக்கணும், எதை உணரணும்? திருப்புகழை கற்றுக்கொள்ள வேண்டும், திருப்புகழ் காட்டக்கூடிய வழியை நடக்க வேண்டும். அந்த வழியில் நடக்கும்போது சில உணர்வுகள் வர வேண்டும். அந்த உணர்வு உள்ளே ஊற ஊற முருகப்பெருமான் வருவார். அப்படி வரணும்னா என்ன பண்ணணும்னா முருகனை தியானம் பண்ணணும். முருகனை தியானம் பண்றதுக்கு அடிப்படையான முதல் தேவை நம்மளுடைய பற்றை விட வேண்டும். எந்த பற்றைன்னு சொல்றார்? அற்றைக்கு இறை தேடி, எப்ப பாரு சாப்பாடு தேடி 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 சாப்பாடு தேவை நிறைஞ்சதுக்கு அப்புறம் பொருள் தேடல். ஒரு பக்கம் சாப்பாடுக்காக தேடுறோம், சாப்பாடு கிடைச்சதுக்கு அப்புறம் பொருளுக்காக தேடுறோம். இப்படி தேடுற மட்டுமே தேடிக்கிட்டு இருக்க இந்த ஆசையை புடிச்சா என்ன வருமா? எப்ப பார்த்தா தவிக்கிறது மட்டும்தான் இருக்கணுமா? தவிக்கிறதுன்னா என்ன தெரியுங்களா? தண்ணி தவிக்கிறதுன்னு சொல்றோமே, என்ன பொருள்? உள்ள தண்ணி தேவைப்படுது, தண்ணிக்காக குடிச்சு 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 தண்ணி குடிச்சோம்னா அந்த தவிப்பு நின்றும். ஆனா இந்த ஆசை வந்ததுக்கு அப்புறம் ஒருபோதும் அந்த தாகம் நிக்காது, அந்த தவிப்பு நிக்காது. அந்த தவிப்பு இல்லாத உன்னுடைய ஞானம், உன்னுடைய அருள் வேணுங்கிற அந்த பற்று எனக்கு வருமானு கேட்கிறார். அற்றைக்கு இறை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் முருகா, உன்னுடைய திருவடி வேணுங்கிற அந்த பற்று எனக்கு வருமானு கேட்கிறார். அப்படி அந்த பற்று வந்துருச்சுன்னா என்ன ஆகுமா? மலை மாறி இருக்கக்கூடிய அந்த ஆசை முருகப்பெருமான் தூள் தூளாக உடைத்து விடுவாராம். சொல்றார், வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலாங்கிறார். வெற்புன்னா மலை, தொலைக்கிறதுனா அணுணுவாக தொலைக்கிறது. சீலான்னு சொன்ன விளையாட்டாக அந்த மலையெல்லாம் உடைத்து எறிந்தவனை, எந்த மலையை நம் மனதிற்குள் எழும்பக்கூடிய தேவையில்லாத பெரும் ஆசையினும் மலையை உடைக்கக்கூடியவர், வெற்றியை தரக்கூடியவர். அப்படி அந்த ஆசையிலெல்லாம் மறைந்த பிறகு, அந்த ஆசை எனும் மலையெல்லாம் மறைந்த பிறகு உள்ளுக்குள்ளே இன்னொரு ஆசை பிறக்கும். எந்த ஆசை? திருப்புகழ் படிக்கணும், முருகப்பெருமானை பார்க்கணும், முருகன்கிட்ட பேசணும். அந்த ஆசையெல்லாம் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுமா? உள்ளுக்குள்ள மௌன நிலை வரும். ஆசா நிகழம் தூசாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. வெறும் 4 வரிதான் அந்த திருப்புகழ். ரொம்ப அற்புதமான திருப்புகழ். அப்படியே பாடிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மனசு தவிக்கக்கூடிய அந்த மனசு தானா அடங்கிவிடும். அந்த மனது தானாக இறைவனிடத்தில் அந்த நாட்டம் உருவாகும். எப்பொழுது இறைவனிடத்தில் நாட்டம் உருவாகிறதோ அப்பொழுதே வாழ்க்கைக்கான சிறந்த பாதையினுடைய கதவும் திறந்து விட்டது என்ற அர்த்தம். இந்த அற்புதமான காஞ்சிபுரம் திருப்புகழை தினமும் பாராயணம் செய்யுங்கள். மனது உறுதியாகும். உறுதியான மனம் மலை போன்று மாறும். அந்த மலை மேல் முருகப்பெருமான் நின்று நமக்கு அருளாசி.